அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த வாரம் எங்கள் ஏரியாவில் உள்ள மாரியம்மனுக்கு திருவிழா நடந்ததுங்க. அதனால்தான் அடுத்த பதிவு போட தாமதமாகிவிட்டது. மறுபடியும் தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. திருவிழா சிறப்பாக நடந்தது என்று சொல்வதை விட அந்த தாய் சிறப்பாக நடத்தி கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். எப்பொழுதும் எங்கள் அம்மன் நீரு பூத்த நெருப்புங்க. பார்க்க வெறும் சம் சாம்பல் மாதிரி இருந்தாலும் உள்ளே தணலாகத்தான் இருக்கும். அறுபத்தி ரெண்டு பேர் திருவிளக்கு பூஜை செய்ய ஜோதிமயமாக திருவிளக்கு பூஜை பார்க்க நன்றாக நடந்ததுங்க. அதே மாதிரி பொங்கல் விழாவின் போது இத்தனை பேர் பொங்கலிடுவார்கள் என்பதை அறிந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வைத்தார்கள். கரெக்டா அவங்க சொன்ன மாதிரியே அத்தனை பேர் பொங்கல் வைத்தார்கள். உற்சாகமாக சந்தோஷம் பொங்க அவர்களாகவே முன்வந்து எல்லாவற்றையும் செய்ததை பார்த்த பொழுது நடத்துபவள் அந்த தாய் என்ற உணர்வுதான் ஏற்பட்டது. பங்கு பெற்றவர்கள் அனைவரும் நலமோடு வாழ வேண்டும், அந்த தாய் அருள் புரிய வேண்டும் என்று நானும் வேண்டிக் கொள்கிறேன். சிறுவர்கள் முதல் இளைஞர் அணி வரை சிறப்பாக செயல்பட்டார்கள். இளைஞர்களின் காவடி சுமந்து வந்த காட்சியை பார்க்கவே ரம்யமாக இருந்தது. தாயை போல் பரிவோடும் பொறுமையோடும் எல்லோரையும் அவரவர்கள் எண்ணங்களுக்கு ஏற்ப கருணையோடு அருள் புரிபவள் அந்த தாய். பாருங்க, அந்த அம்மன் முகத்தில் தான் எவ்வளவு சாந்தம், கருணை. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்வது போன்ற மௌன புன்னகை. அம்மன் கரகத்தை கருப்பசாமி துணையோடு வான வேடிக்கைகள் முழங்க கலை நிகழ்ச்சிகளோடு அழைத்து வரப்பட்டு கரகம் ஊர் விளையாடி வந்தது. ஜெகஜோதியாக திருவிளக்கு பூஜை, அம்மன் அருளோடு பொங்கல் விழா, மூன்றாம் நாள் பால் குடம் தீர்த்த குடங்கள் வீதி வலம் வந்து பாலபிஷேகம் அம்மன் குளிர குளிர ஏற்றுக்கொண்டாள். விழாவுக்கு வந்திருந்த பக்தர்கள் வயிறார சாப்பிட்டதை பார்த்து பரவசமடைந்த அந்த தாய் ஊஞ்சலில் அலங்காரமாக அமர்ந்து காட்சியளித்தாள். பம்பை வாத்தியங்கள் முழங்க மேலதாளத்தோடு திருவிழா நடத்தி கொள்ள விரும்பிய அன்னை சிம்ம வாகனத்தில் அமர்ந்து தன் மக்களையெல்லாம் அவர்கள் வீடுகள் தேடிச் சென்று கண்டு அருள்பாலித்து வர புறப்பட்டாள். இதற்காகத்தானே அந்த பராசக்தி வருடம் முழுவதும் காத்திருக்கிறாள். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று அவள் கடைக்கண் பார்வை நம் மீது விழாதா என்று நாம் ஏங்கி தவம் இருக்க அந்த தாய் வரமளிக்க வேண்டும் என்று வேண்டி மீண்டும் சந்திப்போம். நன்றி.